அப்புறம் இது குவார்டர் எக்ஸாம்ல வாங்கின முட்டை மார்க்கு, இது ஆப்பிள் எக்ஸாம்ல வாங்கின முட்டை மார்க்கு, இது மிட்டம்ல வாங்கின முட்டை மார்க்கு, இது சைக்கிள் டெஸ்ட்ல வாங்கின முட்டை மார்க்கு, இது ரிவிஷன் எக்ஸாம்ல வாங்கின முட்டை மார்க்கு, இது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப வாங்கின முட்டை மார்க்கு, எல்கேஜி படிக்கிறப்ப வாங்கின முட்டை மார்க்கு. சாப்பாடு ஒரு வழியா எல்லா முட்டை மார்க்கும் உங்ககிட்ட காமிச்சாச்சு. ஏமா என்னம்மா இன்னைக்கு மௌன விரதம் தானே, நீங்க என்ன ஏசக்கூடாது. நான் மௌன விரதம்னு உனக்கு யாருட்டி சொன்னது? அச்சச்சோ, சிக்கனா செவனாண்டி. எப்படி சிக்கிருக்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யாரு யாரது? கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க. ஏய் உள்ளவா? இங்கேயே இருமா, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வாரேன். என்ன யாரு வந்திருக்காவ?
யா சுக்கி, ஆய்ப்பா, எப்படிப்பா இருக்க?
ஏங்க யாருங்க நீங்க? ஆர்பிட் விளம்பரத்துக்கு வர்ற காண்டாமிருக மாதிரி இருக்கிய.
காண்டாமிருகம் இல்லப்பா, நான் தான் பூமாரி.
பூமாரியா?
யா சுக்கி, எப்படிப்பா இருக்க?
ஏதோ இருக்க முட்டி. எட்டி Poomari, welcome to our new house D.
யா சுக்கி, உங்க வீடு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குப்பா. அப்புறம் நீ உன் மேக்ஸ் புக்க கிளாஸ் ரூம்லயே மறந்து வச்சிட்டு வந்துட்டப்பா, அத கொடுக்க தான்ப்பா வந்தேன்.
Very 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 thanks D Poomari.
அப்புறம் அந்த மேக்ஸ் புக்குக்குள்ள நீ சைக்கிள் டெஸ்ட்ல வாங்கின மொட்டை மார்க் எக்ஸாம் பேப்பர் இருந்துச்சுப்பா, அத பத்திரமா எடுத்துட்டு வந்தேன்.
அடியே பூமாரி, அத உள்ள வை, உள்ள வை, உள்ள வை. சப்ப பாப்பா புழுக்கமா இருக்கே, செத்த பேன போடுவோம். பூமாரி கண்ணு காப்பி வந்துட்டு. அச்சச்சோ, மறுபடியுமா? ஏம்மா ஏம்மா கோவப்படாதீம்மா, இது ஏற்கனவே வாங்கின முட்டை இருக்குதா, காத்துல பறந்து வந்துருச்சு. நல்ல வேளை தப்பிச்சாட்டா சாமி.
நல்ல வேலை ஆண்டி, சூப்பரா கேட்ச் பிடிச்சிட்டிய. இல்லனா இந்த வாரம் சைக்கிள் டெஸ்ட்ல வாங்கின சுக்கியோட மொட்டை மார்க் பேப்பர் காணாம போயிருக்கும்.
யாது இந்த வாரமா? அச்சச்சோ, பாட்டி விட்டுட்டாளே.
அம்மா பூமாரி கண்ணு, நீ இந்த காப்பிய குடி, ஆண்டி கிரிக்கெட் விளையாண்டுட்டு வாரேன். ஆண்டி, உங்களுக்கு கிரிக்கெட்லாம் விளையாட தெரியுமா ஆண்டி? விளையாட தெரியும் மாவா. என்னடி கிரிக்கெட் விளையாடுவோமா?
ஏம்மா ஏம்மா வேண்டாமா வேண்டாம்.
சூறாவளி மாதிரி உன்னை சொலட்டி அடிக்க போற முட்டி. யாய் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள யாமுட்டி அழுவுறா?
ஏம்மா நான் அழுவலம்மா. Hello excuse me sir, sir போட சார்.
எலா பூனை யாமுல அழுவுறா? எலா பூனை அழாதல, என் ஃப்ரெண்டு சுக்கி அடுத்த பரீட்சையில கண்டிப்பா நூறு மார்க் வாங்குவாள. Meow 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 meow.
அடியே பூமாரி, ஒன்றரை போட என்னடி சொல்லுது?
யா சுக்கி, உங்க வீட்ல மீன் குழம்பு இருக்குன்னு நினைச்சு வந்துச்சாம்பா, ஆனா சாம்பார் தான் இருக்கான், அதான் பீல் பண்ணி அழுதுட்டு இருக்குப்பா.
அட கொக்க பக்க. டாடா, இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, உனக்கு சாம்பார் இருக்கிறது பீலிங்கா இருக்கா? பீலிங்கு ஒண்ணு.
அடேங்க அப்பா, ஒரு வழியா எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. யாய் சுக்கி எங்க?
ஏம்மா அவளும் பூமாரியும் வெளியில விளாண்டுட்டு இருக்காவம்மா.
யாய் யாய் அங்க என்னடி செஞ்சிட்டு இருக்கியா? உள்ள வாங்க. ஏய் அந்த ராத்திரி நேரத்துல குளிருக்குள்ளேயே உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கியா? உள்ள வாங்க.
அப்ப சரிடி பூமாரி, அம்மா கூப்பிடுறாவ, வா போவோம்.
யா சுக்கி நில்லுப்பா, வாப்பா ஒரு போட்டோ எடுத்துட்டு போவோம்.
ஆமா போட்டோ எடுத்துட்டே போவோம்.
ஆ ஈ.
சரிடி பூமாரி, போட்டோ எடுத்தது போதும், வா உள்ள போவோம். ஏய் பூமாரி, அங்க என்னடி செஞ்சிட்டு இருக்க? உள்ள வா.
ஆ வரம்பா.
Meow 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 meow.
யா எல்லாரும் வந்தாச்சுல? யாபுல என்ன நீ மட்டும் நிக்கா, பூமாரி எங்க? பூமாரியா? என்னாச்சுமா, ஏன் ஓடி வாரா?
ஆண்டி ஆண்டி, அது வந்து அங்க அங்க. பாவம், இவி எல்லாரும் சந்தோஷமா இருக்காவ. நாம எதுக்கு வீணா குழப்பத்தை உண்டாக்கணும்? ஒண்ணும் இல்ல ஆண்டி, கொசு கடிச்சுதா அதான் ஓடி வந்தேன்.
ஏங்கன்னு ஒரு கொசுக்கு பயந்தா இந்த ஓட்டம் ஓடி வந்தா நான் கூட என்னவோ யாதோன்னு பயந்தே போனோம் போ. அடியே பூமாரி, அந்த கொசுக்கிட்ட மட்டும் சுக்கின்னு பேரை சொன்னு வச்சுக்க, அது சுவிட்சர்லாண்டுக்கே ஓடி போயிடும்.
இவ வேற.
யா யாரது? கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க. எக்கா பத்திரகாளி அக்கா, நான் தான்க்கா. அடடே சுதாவா, வாமா வா வா. எக்கா பத்திரகாளி அக்கா, என்னக்கா உங்க வீட்டு பால் காய்ப்பு விழாக்கு என்ன கூப்பிடவே இல்லையக்கா? அது வந்து வேலை டென்ஷன்ல மறந்துட்டம்மா. யாய் அதான் அட்ரஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டியல்ல, பிறகு ஏன் வெளியில நிக்கா, உள்ள வா.
எட்டி பத்து, அதான் எல்லாருமே வந்துட்டாவல்ல. சீக்கிரம் சாமியாருக்கு போன போட்டு அவியல சீக்கிரம் வந்து பூஜைய போட சொல்லு.
ம் ஆமாம்மா, இருட்டிற போகுது, சீக்கிரம் சாமியார போன் போட்டு வர சொல்லுங்க. ஆ இதா போன் போட்டு சொல்றேன். ஹலோ ஐயா பூசாரி தம்பி, நாங்க எல்லாம் ரெடியா இருக்கோம் ஐயா, நீங்க கிளம்பிட்டியல்ல? ஏம்மா நான் வீட்ல இருந்து கிளம்பிட்டேம்மா, என்ன ஒரு கால் மணி நேரத்தில் அங்கே வந்துடுவேன். ஆ ஆ ஆ எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி போன வைக்கேன். ஆ ஆ பூசைக்கு தேவையான எல்லா சாமானத்தையும் எடுத்து வச்சாச்சு, போலாம். ரைட், ஒரு நிமிஷம். அடக்கடவுளே, கலச குடத்தை மறந்துட்டேனே. ச்சே, வயசாக ஆக எல்லாமே மறந்து தான் போகுது போ.
இங்கதான் இருக்கா? என்ன இது, எங்க இருந்து இம்புட்டு வேகமா காத்தடிக்குது? கண்டிப்பா இங்க ஏதோ ஒரு ஆவி சக்தி இருக்குது. என்ன விடுங்க. நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட மோதுறீங்களா? எப்ப பாருங்க. பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன், உன்னைய விட மாட்டேன். ஓம் தர்வாசே தபத்தே தேவதாமே அவைஸ்தாலே. என்ன என்ன முட்டாள்னு நினைச்சீங்களா? உங்களை எப்படி பிடிச்சேன் பாத்தீங்களா? ஏய், என்ன விளையாடுறீங்களா? ஒழுங்கா உங்க உண்மையான உருவத்துக்கு வாங்க. நீங்க தானா? நான் சந்தேகப்பட்டது சரியாதான் போயிருக்கு. சொல்லுங்க, எதுக்காக இப்படி செஞ்சிய? சொல்லுங்க, ஏன் இப்படி செஞ்சிய?
ஆவிகளான நாங்க எங்க உசுரை கொடுத்து மனுஷங்களான உங்களை காப்பாத்திருக்கோம்.
ஆனா நாங்க செஞ்ச இந்த உதவிய மறந்த நீங்க பூமியில சந்தோஷமா இருக்கிய.
அதனாலதான் உங்களுக்கு பாடம் புகட்டுறதுக்காக நாங்க பூமிக்கு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, நீங்கெல்லாம் சாதாரண ஆவிக தான், என்னை விட சக்தி வாஞ்சவியெல்லாம் இல்ல. உங்களை விட நான் தான் சக்தி வாஞ்சவன். எங்களை பழி வாங்க வந்திருக்கீங்களாம், பழி வாங்குறதுக்கு. ஆமா, ஒரு நிமிஷம், நீங்க நாலு பேர் தானே இருப்பிய, மூணு பேர் தான் இருக்கிய, இன்னொருத்த எங்க? யாய், என்ன சிரிக்கிறிய? உங்க கூட இருக்கிற இன்னொரு ஆத்மா எங்க?
<laughs> என்னோட புள்ள அங்க பால் காய்ப்பு விழால கூட்டத்தோட கூட்டமா இருப்பா. முடிஞ்சா அவளை கண்டுபிடிச்சுக்க.
அச்சச்சோ, உடனே அவியலுக்கு பான் போட்டு சொல்லிடணும்.
ஆமாமா, சரியா சொன்னீங்க.
அப்படியா? ஆமா ஆமா, எப்பொழுது அப்படிதான்.
யாய் யாய், எல்லாரும் அமைதியா இருங்க, பூசாரி பான் போடுறாவ. ஹலோ சாமி, சொல்லுங்க சாமி.
ஹலோ ஏமா, நீங்க ஆபத்துல இருக்கீங்க.
ஆ சரியா கேட்கல சாமி, தெளிவா சொல்லுங்க.
ஏமா, அந்த பால் காய்ப்பு விழால கூட்டத்தோட கூட்டமா ஒரு ஆவி நுழைஞ்சிருக்குது. என்னது? என்ன தம்பி சொல்றிய? ம், ஆமாமா, உங்க கூட அங்க இருக்கிறதுல யாரோ ஒருத்தர் ஆவி. உங்க கூட இருக்கிறதுல யார் ஆவின்னு நீங்களே கண்டுபிடிச்சுக்கங்க. என்னது? அம்மாடி, இதுல யாரு ஆவியா இருக்கும்?